உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
தமிழகத்தின் முக்கியமான அரசியல் தலைவர்களின் வாழ்க்கையை நிர்மாணிக்கக்கூடிய ஸ்டார் தொகுதியாக பார்க்கக்கூடிய தேனி நாடாளுமன்ற தொகுதி. இந்த தொகுதியில் யார் ஜெயிக்கப் போகிறார்களோ அவர்களுக்குத்தான் அரசியல் எதிர்காலம். தோற்பவர்களுக்கான அரசியல் எதிர்காலம் என்பது அழிந்து போகப் போகிறது என்பதுதான் தேனியின் உச்சக்கட்ட பரபரப்பிற்கு காரணம். ஏனென்றால் இங்கு போட்டியிடக்கூடியவர்களில் 2 பேர் முக்கியமானவர்கள் இரட்டை இலையில் ஜெயித்தவர்கள். இரட்டை இலையில் எம்எல்ஏவாகவும் எம்பியாகவும் ஜெயித்த தங்கத்தமிழ் செல்வன் இப்பொழுது ஸ்டாலினின் தம்பியாக உதயசூரியன் சின்னத்தில் ஆளுங்கட்சியின் சார்பாக போட்டியிடுகிறார். இரட்டை இலையில் அம்மையார் ஜெயலலிதாவால் எம்பியாக்கப்பட்டவர் டிடிவி தினகரன். அவர் இப்பொழுது பாஜகவின் ஆதரவோடு அமமுக கட்சியின் சார்பாக குக்கர் சின்னத்தில் போட்டியிடுகிறார். அதிமுகவின் வேட்பாளராக நாராயணசாமி என்பவர் போட்டியிடுகிறார். நாம் தமிழர் கட்சியின் சார்பாக மதன் ஜெயபால் போட்டியிடுகிறார்கள். இதில் அதிமுகவை தவிர்த்து மூவருமே கள்ளர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள். இந்த மூவரில் யாருக்கு பலம் என்று பார்த்தால் தங்கத்தமிழ் செல்வன் நான் தான் டிடிவியை ஆர்கே நகரிலும் இங்கும் ஜெயிக்க வைத்தேன் என்று தங்கத்தமிழ்ச்செல்வன் கூறியிருக்கிறார். இன்னொன்று, திமுகவினரை தங்கத்தமிழ்ச்செல்வனுக்கு எதிராக பல போராட்டங்களை அறிவாலயத்திற்கு முன்னெடுத்ததெல்லாம் கடந்த கால சம்பவங்களாக இருந்தாலுமே கூட உதயசூரியனை தோற்கடிக்க எந்த திமுகவினரும் அங்கு தயாராக இல்லை. டிடிவி தினகரனுக்கும் தங்கத்தமிழ்ச்செல்வனுக்கும் தான் நேரடியான போட்டி களம் இருக்கிறது. ஆனால் டிடிவி தினகரன் இந்த முறை அதிமுகவின் வாக்கு என்பது தனக்கு இல்லை என்பதை உணர்ந்து விழிப்பிதுங்கி இருக்கிறார். அதிமுக இங்கு எடப்பாடி ராஜதந்திரமாக நாயுடு சமுதாயத்தைச் சேர்ந்த நாராயணசாமியை நிறுத்தியிருக்கிறார். அதனால் அதிமுகவின் வாக்கு வங்கியோடு மற்ற சமுதாய கள்ளர் அல்லாத மற்ற சமுதாய வாக்குகளும் அதிமுகவின் பக்கம் திசை திரும்புகிறது. அதனால் பாஜகவின் ஆதரவோடு டிடிவி குக்கரில் களம் கண்டாலுமே கூட அதிமுகவின் வாக்கு எக்காரணம் கொண்டும் டிடிவிக்கு செல்லக்கூடாது. இந்த தொகுதியை பொறுத்தவரை எடப்பாடியின் வெற்றி என்பது டிடிவியின் தோல்வி மட்டும்தான் குறிக்கோள் என்று எடப்பாடி ராஜதந்திரமாக வேலை செய்து கொண்டிருக்கிறார். அந்த வகையில் தங்கத்தமிழ் செல்வனுக்கு ஜாக்பாட் அடிக்கிறது. இங்கு எடப்பாடியால் ஜாக்பாட் அடிக்கிறது. அதிமுகவின் வாக்குகள் அனைத்தும் ஒன்று தங்கத்தமிழ் செல்வனுக்கு செல்லலாம் அல்லது இரட்டை இலை சின்னத்துக்கு வரலாம். இரட்டை இலை சின்னத்தை பொறுத்தவரை தேனி தொகுதி மக்களோடு ஒன்றோடு ஒன்று கலந்த சின்னம். அதனால் அந்த வேட்பாளர் மாற்று சமுதாய மக்களோட பலத்தோடு அவர் முன்னேறி வந்தாலுமே கூட டிடிவி மிகப்பெரிய பணபலத்தோடு போட்டியிடுவார் என்ற ஒரு மாயை இருக்கிறது. மிகப்பெரிய பணத்தையும் இறக்கி இருக்கிறார். ஆனால் பாஜகவின் ஆதரவோடு குக்கரில் போட்டியிடுவதனாலும் சின்னம் அங்கு எடுபடாதனாலும் இந்த தொகுதியில் பிரச்சாரம் செய்த அண்ணாமலை டிடிவி தினகரன் கையில் அதிமுக ஜூன் 4க்கு பின் வரும் என்று அவர் கூறியது அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய அதிமுக அனுதாபிகளும் அதிமுகவினர் மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய அதிமுகவினருமே பாஜகவை வீழ்த்தியே ஆக வேண்டும், திமுக கூட ஜெயித்து விடலாம், பாஜக எங்கும் ஜெயிக்கக்கூடாது என்று ஒவ்வொரு அதிமுக தொண்டனும் இறுதியில் முடிவெடுக்கக்கூடிய நிலையை அண்ணாமலை ஏற்படுத்திவிட்டார். அதன் தாக்கம் அண்ணாமலையால் இந்த தொகுதியில் மூன்றாம் இடத்திற்கு டிடிவி செல்வதற்கான வாய்ப்புகளே அதிகம் தென்படுகிறது. டிடிவி வைத்துக்கொண்டு அண்ணாமலை இதை சொல்லாமல் இருந்திருந்தால் கூட அம்மாவின் அனுதாபிகள் எல்லாம் டிடிவியின் பக்கம் வருவதற்கான வாய்ப்புகள் ஒரு சில பகுதிகளில் இருந்தது. அதை முழுவதுமாக உடைத்து தமிழகத்தில் தன் கூட்டணியில் இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் செல்லா காசாக்கி விட வேண்டும், தனது கட்சியில் இருந்தவர்களை செல்லா காசாக்கியது போல் கூட்டணியில் இருப்பவர்களை ஆக்க வேண்டும் என்ற அண்ணாமலையின் திரைமறைவு ரகசியம்தான் இதுவோ என்று இப்பொழுது டிடிவி வெளியே சொல்ல முடியாமல் விழிப்பிதுங்கி இருக்கிறார். இந்த தொகுதியில் போட்டியிடக்கூடிய முக்கிய வேட்பாளர்கள் அனைவரும் இரட்டை இலையில் வெற்றி பெற்றவர்கள் தான் என்றாலுமே கூட அந்த அதிமுகவின் துணையோடும் திமுக தலைவர் ஸ்டாலினின் நலத்திட்டங்களாலும் திமுக தொண்டர்களின் பலத்தினாலும் அண்ணாமலையின் பிரச்சாரத்தின் வெளிப்பாட்டின் காரணமாகவும் மத்திய அரசின் தமிழக விரோத செயல்களின் அடிப்படையிலும் இந்த தொகுதியில் உதயசூரியன் தகதகவென தங்கத்தமிழ் செல்வனுக்காக பிரகாசிக்கிறது. இரண்டாம் இடத்திற்கான போட்டியிலும் அதிமுக தான் இருக்கிறது. இரட்டை இலை தான் இங்கு இரண்டாம் இடம் வரப்போகிறது. டிடிவிக்கு அண்ணாமலையால் மிகப்பெரிய பரிசு காத்திருக்கிறது. இந்த தொகுதியில் மூன்றாம் இடம் என்பதுதான் இறுதிக்கட்ட கள நிலவரமாக இருக்கிறது. தேனி தொகுதியில் உதயசூரியன் தகதகவென தங்கத்தமிழ் செல்வன் பிரகாசிக்கிறார். அடுத்ததாக குமரிமுனை கன்னியாகுமரி தொகுதியில் யார் யாரெல்லாம் போட்டியிடுகிறார்கள், யாருக்கு வெற்றி என்று பார்த்தோமேயானால் அங்கு திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சியின் சார்பாக விஜய் வசந்த் போட்டியிடுகிறார். அவருக்கு இரண்டாம் இடத்தில் பாஜகவின் சார்பில் முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் போட்டியிடுகிறார். அதிமுகவின் வேட்பாளராக பசிலியன் நாசேரத் அவர்களும் போட்டியிடுகிறார். நாம் தமிழர் கட்சியும் இந்த தொகுதியில் போட்டியிடுகிறது. நான்கு முனை போட்டியாக இருந்தாலுமே கூட விஜய் வசந்துக்கு சிட்டிங் எம்பி மற்றும் அவரது அப்பாவுக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு, கிறிஸ்துவ வாக்கு வங்கி, கூட்டணி பலம் என்று பிரச்சார களத்தில் முன்னேறி கொண்டே சென்றாலுமே கூட அவருக்கு இந்த தொகுதியில் அதிகமாக வசிக்கக்கூடிய 60% கிறிஸ்துவ வாக்குகள் ஒட்டுமொத்தமாக அவருக்கு கிடைக்கிறது. அதுவும் இல்லாமல் இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் வாக்குகளும் திமுகவின் கூட்டணி கட்சிகளின் ஆதரவு வாக்குகளும் அவரை கரை சேர்த்துவிடும் என்று பார்த்த நிலையில் அங்கு பாஜகவின் பொன்னர் அவர்கள், நான் ஜெயித்தால் மத்திய அமைச்சர் தொகுதி கன்னியாகுமரி, தம்பி விஜய் வசந்த் ஜெயித்தால் இது எம்பியின் தொகுதியாகத்தான் இருக்க போகிறது, இதுதான் எனக்கு கடைசி தேர்தல் என்று கடந்த நாகர்கோயில் எலெக்ஷனில் எப்படி காந்தி அவர்கள் பாஜகவின் சார்பில் அனுதாப வாக்குகளை வாக்க முற்பட்டாரோ அதே போன்று இவரும் இதுதான் எனது கடைசி தேர்தல் என்றெல்லாம் பாடிக்கொண்டு ஒட்டுமொத்த இந்துக்களின் வாக்குகளையும் ஒன்று சேர்த்து விட்டார். இருந்தாலுமே கூட இங்கு வந்து மதில்மேல் பூனையாகத்தான் களம் நிலவரம் இருக்கிறது. ஆனால் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரசுக்கு இங்கு நடைபெறக்கூடிய விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியின் இடைத்தேர்தல் மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்டாக இருக்கிறது. அங்கே காங்கிரசின் சார்பில் நிறுத்தப்பட்டிருக்கிற காதர்பட் வெற்றி என்பது அறிவிக்கப்பட்ட நாளில் இருந்தே உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அங்கு களத்தில் வேறு யாருக்குமே இடமில்லை. விளவங்கோடு காங்கிரசின் தொகுதி தான். இந்த ஒட்டுமொத்த கன்னியாகுமரி தொகுதியுமே தேசிய நீரோட்டத்தில் இருந்தாலுமே கூட விளவங்கோட்டில் காங்கிரஸ் கரெக்டான சமுதாயத்திலிருந்து, மீனவர் சமுதாயத்திலிருந்து ஒரு வேட்பாளர் அறிவித்ததன் காரணமாக விஜய் வசந்துக்கு கிறிஸ்தவ வாக்குகளும் காதர்பட் ஒன்றை விளவங்கோட்டில் நிறுத்தியதன் காரணமாக அந்த மீனவர் வாக்குகளும் ஒட்டுமொத்தமாக காங்கிரஸ் பக்கம் திரும்பிவிட்டது. இவர்களெல்லாம் இவர்களை தான் வேட்பாளராக போடுவோம் என்று எடப்பாடி போட்ட கணக்கு பசிலியன் நாசரேத் அவர்களை மீனவர் சமுதாயத்திலிருந்து அவரை அங்கு நிறுத்தப்பட்டார். ஆனால் அதை விளவங்கோட்டில் காதர்பட்டுக்கு வாய்ப்பு கொடுத்து காங்கிரஸ் தான் தேர்ந்த அரசியல் கணக்குகளை இங்கு நிறைவேற்றி இருக்கிறது. விளவங்கோட்டில் காங்கிரஸ் வெற்றி உறுதி. அந்த விளவங்கோட்டை தொகுதியில் கீழேயும் காங்கிரஸ் மேலேயும் காங்கிரஸ் என்று இரண்டு இடத்திலும் கை சின்னம் போட்டுவதன் காரணமாக அங்கு ஒரு 30,000 40,000 வாக்குகள் அதிக அளவில் விஜய் வசந்துக்கு கிடைக்கவும் மீனவ சமுதாய வாக்குகள் கிறிஸ்தவ வாக்குகளோடு சேருவதும் காங்கிரசின் கை ஓங்கி இருக்கிறது. இறுதியில் ஏதேனும் மாயாஜாலங்கள் நடந்தால் ஒழிய விஜய் வசந்தின் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது என்ற நிலையில்தான் இருக்கிறது. இரண்டாம் இடம் என்பது அது பொன்னருக்குத்தான் உறுதியாக தெரிகிறது. இங்கு ஒரு ட்விஸ்ட் இருக்கிறது என்னவென்றால், மூன்றாம் இடம் அதிமுக வருமா அல்லது நாம் தமிழர் வருமா என்று பார்த்தோமேயானால் நாம் தமிழருக்குத்தான் அந்த வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. இந்த மாவட்டத்தை பொறுத்தவரை திமுகவும் அதிமுகவும் போட்டியிடவே தயங்கி கூட்டணி கட்சியான தேசிய கட்சிகளுக்கு ஒதுக்கி கொண்டிருந்த தொகுதி இது. அந்த வகையில் லாவகமாக திமுக காங்கிரசுக்கு ஒதுக்கி வெற்றி கணக்கை துவங்க பார்க்கிறது. அதிமுகவுக்கு வேறு வழி இல்லாமல் இரட்டை இலையில் போட்டியிடுகிறார்கள். தமிழக அளவில் நான்காம் இடத்திற்கு சென்ற தொகுதிகள் வரிசையில்தான் அதிமுகவுக்கு கன்னியாகுமரி வரப்போகிறது. திமுகவின் கூட்டணியில் இருக்கக்கூடிய விஜய் வசந்த் செய்த நலத்திட்டங்கள், அவரது அப்பாவிற்கு இருக்கக்கூடிய பெயர், திமுக கூட்டணி கட்சியினின் பலம் மற்றும் ஸ்டாலினின் பிரச்சாரம், ராகுலின் பிரச்சாரம் எல்லாம் ஒட்டுமொத்தமாக விஜய் வசந்துக்கு அனைத்து வாய்ப்புகளும் கைகூடி வந்திருக்கிறது. கன்னியாகுமரியில் விஜய் வசந்தின் கை ஓங்கி நிற்கிறது.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து King 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.